வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
ஹாய், நான் இன்னைக்கு சாலடு செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து சொரக்காய், மஷ்ரூமு, கேரட்டு எல்லாத்தையும் மூணுத்தையும் சேர்த்து ஸ்டீமில் போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து இட்லி சட்டியில் தண்ணி வச்சு இதெல்லாம் வச்சு ஒரு 20 நிமிஷம் நம்ம அதை வேக வைக்க போகிறோம். சாலடுக்கு நம்ம காராமணி பயிறு, பச்சை பயிறு, அதாவது புளிச்ச பயிறு, பட்டர் பீன்ஸு எடுத்திருக்கேன். பட்டர் பீன்ஸு, டபுள் பீன்ஸு, காராமணி பயிர், கொஞ்சமாக தேவையான உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி. ஒரு விசில் வரட்டும். வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ சாலடுக்கு நம்ம வந்து லெமன் ரெடி பண்ணுவோம். லெமன் சாறு எடுத்த ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, அதில் உப்பு சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள், ஆலிவ் ஆயில் தான் சேர்க்கணும். சாலடுக்கு ஆலிவ் ஆயில் தான் ஊற்றணும். அப்போ தான் அது வந்து எல்லாமே நல்லது. பயிர் வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா வெந்திருக்கு. அது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சொரக்காய், கேரட்டு எல்லாம் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அதுவும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளரி பிஞ்சி அதையும் இதில் கலந்து விட்டுக்கோங்க. பன்னீர் அதுவும் இதில் போட்டுக்கோங்க. இது செய்யறதுக்கு என்னமோ ஒரு 1/2 an hour தான் ஆகும்.
நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஃபோக் வச்சுக்கோங்க. இப்படி கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகும். அப்புறம் இந்த சாலடு சொன்னேன். இந்த சாலடு 1 2 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஃபோக்கில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. வெஜிடபிள் சாலட் ரெடி. தட்டடாய்.